He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த W T C World Test Championship ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இதற்கான சைக்கிளுக்கான போட்டியில் இந்தியா மற்ற அணிகளை விட அதிகமான புள்ளிகள் பெற்றிருக்கிறாங்க. அதிகமான புள்ளிகள் பெற்றிருந்தாலும் மூணாவது இடத்தை தான் பிடிச்சிருக்காங்க. இந்தியா இந்த வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான இந்த டெஸ்ட்ல முதல் டெஸ்ட்ல இன்னிங்ஸ் பிளஸ் நூற்றி நாற்பது ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இதன் மூலம் இந்தியாவுக்கு பன்னிரெண்டு புள்ளிகள் கிடைச்சிருக்குது. இப்போ டெஸ்ட் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு டெஸ்ட்ல ஜெயிச்சா பன்னிரெண்டு புள்ளி, அதே ஒரு டெஸ்ட் போட்டியை டிரா பண்ணா நாலு புள்ளி, தோத்தா புள்ளிகள் கிடையாது. இப்போ இந்தியா ஆடின ஆறு போட்டிகளில் மூணு ஜெயிச்சிருக்காங்க. அப்போ மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு, ஒரு டிரா, டிராவுக்கு நாலு புள்ளி, அப்போ நாற்பது புள்ளி, முப்பத்தாறு ப்ளஸ் நாலு நாற்பது புள்ளி பெற்றிருக்கிறாங்க. ரெண்டு போட்டி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் மூணு போட்டிகள் ஆடிருக்காங்க, மூணு போட்டிகளுமே ஜெயிச்சிருக்காங்க. அப்போ மூணு இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தி ஆறு புள்ளிகள் ஆஸ்திரேலியா பெற்றிருக்கிறாங்க. இந்தியா நாற்பது, ஆஸ்திரேலியா முப்பத்தாறு. ஸ்ரீலங்கா ரெண்டு போட்டி ஆடிருக்காங்க, அதில் ஒரு போட்டி வின் பண்ணியிருக்காங்க, ஒரு போட்டி ட்ரா. அப்போ பன்னிரெண்டு ப்ளஸ் நாலு பதினாறு புள்ளிகள் ஸ்ரீலங்கா பெற்றிருக்கிறாங்க. இந்தியா நாற்பது, ஆஸ்திரேலியா முப்பத்தாறு, ஸ்ரீலங்கா பதினாறு. அப்போ தரவரிசை பட்டியலில் இந்த W T C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஏழுக்கான அந்த புள்ளி பட்டியலில் இந்தியா, இந்தியாவுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவுக்கு அப்புறம் ஸ்ரீலங்கா புள்ளிகள் அடிப்படையில் இப்படித்தானே வரணும். ஆனால் இப்போ இந்த பாயிண்ட் டேபிளில் முதல் இடத்துல ஆஸ்திரேலியா இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல ஸ்ரீலங்கா இருக்காங்க, மூணாவது இடத்துல தான் இந்தியா இருக்காங்க. என்ன அப்படின்னா இப்போ இதை வந்து இந்த புள்ளிகள் அடிப்படையில் இந்த தரவரிசையை கணக்கு பண்ண மாட்டான். வின்னிங் பர்சன்டேஜ் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறான். எத்தனை போட்டி ஆடி இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த வின்னிங் பர்சன்டேஜ் போடுவான். இது நம்ம பார்த்தாலே நமக்கு கிளியராக தெரியுது. ஏன்னா ஆஸ்திரேலியா ஆடின மூணு போட்டிகள்லையுமே ஜெயிச்சிருக்கான், அதனால முப்பத்தி ஆறு. ஆனால் இந்தியா ஆறு போட்டிகள் விளையாண்டு அதில் மூணு ஜெயிச்சு ஒன்று ட்ரா பண்ணியிருக்காங்க. அப்போ அதிகமான போட்டிகள் ஆடி இருக்காங்க. அப்போ அந்த வின்னிங் பர்சன்டேஜ் ஆஸ்திரேலியாவோட கம்மியாக வரும். ஆஸ்திரேலியா மூணுக்கு மூணு ஜெயிச்சதுனால நூறு பர்சன்ட் வின்னிங் பர்சன்டேஜோட முதல் இடத்துல இருக்காங்க. ஸ்ரீலங்கா ரெண்டுல ஆடின ரெண்டுல ஒரு வெற்றி ஒரு தோல்விங்கிறதுனால பதினாறு புள்ளிகளோட அறுபத்தாறு புள்ளி அறுபத்தி ஏழு பர்சன்டேஜோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இந்தியா ஆறு போட்டிகள் ஆடினதுனால மூணு வெற்றி ஒரு டிரா, இதன் மூலம் ஐம்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறு பர்சன்டேஜோட மூணாவது இடத்துல இருக்காங்க. இதனால தான் புள்ளிகள் அதிகமாக வாங்கினாலும் அந்த வின்னிங் பர்சன்டேஜ் அது வந்து ஆஸ்திரேலியாவோட ஸ்ரீலங்காவோட இந்தியாவுக்கு கம்மியாக இருக்கு. அதனால தான் மூணாவது இடத்துல இருக்காங்க.
புள்ளிகள் அடிப்படையில் முதல் இடத்துல இருந்தாலும் இந்த வின்னி வின்னிங் பர்சன்டேஜ் அடிப்படையில் இந்தியா மூணாவது இடத்துல இருக்காங்க. இனி வரக்கூடிய போட்டிகள் எல்லாமே இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமானது. எல்லா போட்டியிலையுமே ஜெயிச்சா மட்டும்தான் அவங்க வந்து இந்த W T C World Test Championship ஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடைசியாக இரண்டு முறை ஃபைனலுக்கு தகுதி பெற்றும் கப்பை எடுக்க முடியலை அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகம். இந்த முறை சாதிப்பாங்க அப்படின்னு நம்புகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.